இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று ஆறாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் சைபர் மூன்று பில்லியன் ரூபாவுக்கு அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் காமந்த துசார இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரச வளங்களை முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் விவரங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி பத்து ஜூன் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு நவம்பர் மாத கால பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மக நெகும திட்டத்திலிருந்து சுமார் பதினாறு கோடி செலவழித்ததாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்ட மூன்று சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான பதினான்கு வாகனங்கள் மற்றும் பதினோரு ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு அறுபத்தி ஒரு கோடி ரூபாவுக்கு அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி பத்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி பத்தாம் திகதி வரை அறுபத்தி நான்கு கடற்படை வீரர்களும் மற்றும் எண்பத்தி நான்கு இராணுவ வீரர்களும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக இருபத்தி ஆறு கோடிக்கும் அதிகமான ரூபாய் அரசு நிதியிலிருந்து செலவிடப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் தெங்கு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதனாயிரம் ரூபாய் மானியம் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமால் ஜேகோடி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். புதிதாக தெங்கு பயிரிடப்படும் காணிகளுக்கு நீர் வசதிகளை பெறுவதற்காக இந்த மானியம் வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் ஒரு மில்லியன் கன்றுகளை வளர்க்கும் திட்டத்துடன் இணைந்து இந்த மானியம் வழங்கப்பட உள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜேகொடி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுடில்லியில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளின் கூட்டாண்மை, பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் பரஸ்பரம் முன்னேற்றம் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு இந்தியா வழங்கிய குறிப்பிடத்தக்க பங்களிப்புக்கு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றங்கள், தொடர்ச்சியான சீர்திருத்தங்கள் மற்றும் கடன் நிலைத்தன்மையை பேணுவதற்கான திட்ட வரைபடம் குறித்தும் விளக்கம் அளித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் கடன் திருப்பிச் செலுத்தும் காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய சவால்களுக்கும் பிராந்திய முதலீடு மற்றும் ஒத்துழைப்புடன் கூடிய நிலைபேறான அபிவிருத்தி மூலோபாயம் அவசியம் என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டினார். பூட்டான் மற்றும் நேபாளத்துடனான இந்தியாவின் வெற்றிகரமான கூட்டாண்மையை பயன்படுத்திக் கொண்டு மின்சாரம் மற்றும் வலுசக்தி துறைகளின் ஒத்துழைப்பு குறித்து ஆராயும் பொருட்டு ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு வசதிகளை செய்து தரும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதியளித்தார். பிராந்திய பாதுகாப்பில் இலங்கையின் மூலோபாய முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கையின் ஸ்திரத்தன்மை இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெற்றிலை பாக்கு பயன்பாடு காரணமாக தினமும் ஒன்பது வாய்ப்பூற்று நோயாளர்கள் பதிவாகி வருவதாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ விஞ்ஞான பீடத்தின் தலைவர் பேராசிரியர் ஹேமந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செயலமர்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெற்றிலை பாக்கு மற்றும் புகையிலை காரணமாக நாட்டில் தினமும் மூன்று மரணங்கள் வரையில் பதிவாகுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இளைஞர்கள் மத்தியில் இந்த நிலைமை அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் இந்த ஆண்டு நாற்பதனாயிரம் புற்று நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தேசிய மதுபான ஆணையம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். அவர்கள் அதற்கு இணங்கி வந்தால் மட்டும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நடைபெற்ற பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மூன்று மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. யாழ் புன்னாலை கட்டுவான் தெற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினரின் குழந்தையே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பால் குடித்துவிட்டு உறங்கிய பின்னரேயே குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தையை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் உடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார்.
ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பே வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போதிருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். அவர்களின் ஆட்சியை வெறுக்கின்றேன் என சரத் பொன்சேகா தெரிவித்தார். தற்போதைய எதிர்க்கட்சியினருக்கு மீண்டும் ஆட்சி கிடைக்க கூடாது என்று பிரார்த்திப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரணை நடத்த கோரி தேர்தல் ஆணையகத்தில் தாம் வைத்துள்ள கோரிக்கை தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு செங்கோட்டையன் பொறுத்திருந்து பாருங்கள் என பதில் அளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் முக்கிய தகவல்களை தெரிவித்துள்ளதாக கூறினார். தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிய கடிதத்தின் விவரங்களை வெளியே சொல்லக்கூடாது எனும் விதி இருக்கிறது என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி என தமிழக வெற்றி கழக பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் திகதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து கட்சியின் நிர்வாக நடவடிக்கைகள் முடங்கியிருந்த நிலையில் ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு தீவிரமடைந்துள்ளன. இந்த நிலையில் சென்னை மாமல்லபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களின் புகைப்படங்களுக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவராக ஒவ்வொரு தீர்மானத்தை வாசித்தனர். அதில் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராகவும் கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முழு அதிகாரம் அளிப்பதாகவும் கடைசி மற்றும் பன்னிரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஈரோடு பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குட்டப்பாளையம் பகுதியில் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அங்கு சிப்காட் தொழிற்சாலைகளால் நிலத்தடி நீர் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும் இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாவதாகவும் மக்கள் தெரிவித்ததைத் தொடர்ந்து கழிவுநீரால் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிட்டார். தொடர்ந்தும் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நாளை கூட கட்சி ஆரம்பித்து நான் தான் முதல்வர் என ஜனநாயக நாட்டில் சொல்வதற்கு எல்லோருக்கும் உரிமையுண்டு, அதில் தவறு இல்லை என தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா பொருட்களுக்கான இருபத்தி நாலு சதவீத வரியை ஒரு வருடத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக சீனா அறிவித்துள்ளது. ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் போது அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்தித்து கலந்துரையாடி இருந்த நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது அமெரிக்காவுக்கு அரிய வகை கனிமங்கள் ஏற்றுமதிக்கான தடைக்கு ஓராண்டு விலக்கும், அமெரிக்கா விவசாய பொருட்கள் கொள்முதல் உள்ளிட்டவை குறித்து சீனா இணக்கம் வெளியிட்டதை தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பதிலாக சீனா பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்த வரியில் பத்து சதவீதத்தை ட்ரம்ப் குறைத்திருந்தார். இதை அடுத்து தற்பொழுது அமெரிக்கா பொருட்களுக்கான இருபத்தி நாலு சதவீத வரியை ஒரு வருடத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக சீனா அறிவித்துள்ளது. அத்துடன் அமெரிக்கா பொருட்கள் மீது ஏற்கனவே விதிக்கப்பட்டு வந்த பத்து சதவீத வரி தொடரும் என்றும் சீனா அறிவித்துள்ளது.
நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.
இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம்.